Hello friends, welcome back to Germany Naatkal. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நர்சரிங்க. ஆனால் இந்த நர்சரிக்குள்ளே வந்து இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி இவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலிங்க. அதுவும் என்ட்ரியும் ஃப்ரீங்க. ஃப்ரீயாகவே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தாங்க வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணி போக போக தான் வந்து டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வீடியோவை ஃபஸ்ட்டு பாதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெக்கரேஷன்லாம் பார்க்க மிஸ் பண்ணிடுறீங்க. உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோவை பாதிக்கு மேலே இருந்து கூட பாருங்கள், ஸ்கிப் பண்ணிவிட்டு. இது ஜெர்மனியில் ஒரு ஃபேமஸான நர்சரிங்க, பிளான்ஸ் அண்ட் கொல்லே அப்படின்ட்டு. நீங்கள் ஜெர்மனியில் இருக்கிறீங்க, உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள என்கேஜ் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸுமே இருக்குங்க. ஆனால் அதுக்கு மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. அது லாஸ்ட்டில் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பெரிய ஃப்ளார் மாதிரி வச்சு சூப்பராக இருந்ததுங்க லைட்டிங்ஸோட. உள்ளே போக போகவே முன்னாடியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது பாருங்கள், குட்டி குட்டியாக வீடெல்லாம் வச்சு அதில் வந்து நிறையா பொம்மை நின்றுட்டுருக்கிற மாதிரி, சூரியகாந்தி பூவை வச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ட்ரெயினுங்க, ட்ரெயின் டாயு, அதுக்கு வந்து டெக்கார் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம ஆளை கூட்டிகிட்டு போய் அங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறக்குள்ளே நாங்கள் எப்படிலாம் படாத பாடு படுறேன்னு பாருங்கள். ஒவ்வொரு அழகான ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி இதுதாங்க. கூட்டிகிட்டு போய் நிறுத்த வச்சு ஃபோட்டோ எடுக்கிறக்குள்ளேயே நம்மளை ஒரு வழி பண்ணிடுறாங்க. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு பெரிய ஆர்ச் மாதிரி, அதுக்கு ஃபுல்லாக வந்து பவு வச்சு எப்படி டெக்கார் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரெட் அண்ட் க்ரீனில் ஃபுல்லாகவே சூப்பராக இருந்தது. இப்போ கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறனால உள்ளே வச்சுருக்கிற செடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட் அண்ட் க்ரீனில் இருக்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஃபுல்லாகவே ரெட் கலர் ஃப்ளார் இருக்கிற மாதிரி. இது எல்லாமே ஒரிஜினல் செடிங்க. பார்க்குறக்கு வந்து பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது இல்லையா, இது எல்லாமே ஒரிஜினல் பூங்க. இந்த பூ பாருங்க, இது சீசன் அப்போ நிறையாவே இருக்குங்க சம்மரில். பட் இப்போ வந்து ரொம்ப கம்மி தான், எல்லாமே பூத்து முடிச்சிருச்சு. உள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பால்லாம் தொங்க விட்டு மேலே ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு டெக்கார் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறக்கு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அவங்க டெக்கார் பண்ணி வச்சுருக்கிற இடத்துல எல்லாமே முன்னாடி வந்து உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி செட்டப்பும் வச்சுருந்தாங்க. அது எனக்கு இந்த இதில் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. வந்து பார்த்துட்டு மட்டும் போகாமல் அவங்க உட்காந்து அந்த டெக்கரேஷனில் ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறது வந்து சூப்பரான ஐடியாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு தூண் முதற்கொண்டு இந்த மாதிரி லைட்டிங்ஸ் வச்சு ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. வாங்க அப்படியே இன்னும் உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு என் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். இது ரொம்பவே பெரிய கடைங்க. இதை சுற்றி பார்க்குறக்கே வந்து ஒரு ஒரு மணி நேரம் தேவைப்படும். என் எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் தேவைப்படுங்க.
இங்கே பாருங்கள், குருவிக்கு வந்து கூடு வந்து எப்படி நம்ம ஊர்லெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ரெண்டு மூணு டைப்லேயும் இருந்தது இந்த குருவி கூடு. அதையும் பார்த்துட்டு இந்த பக்கம் கொஞ்சம் குடில் மாதிரி அந்த வீடு செட்டப்லாம் பண்ணுவாங்கல்ல கிறிஸ்மஸ் டெக்காருக்கு, அது மாதிரி வச்சுருந்தாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ, அதுக்கப்புறம் அந்த குடில் மாதிரி செட்டப்பு, அது எல்லாமே பார்க்குறக்கு நல்லா இருந்தது. அதில் வந்து ஒரு பெரிய வீடு, அதுதான் நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இது வந்து மரத்துலேயே மேலே வந்து நம்ம அந்த மூங்கில் குச்சி வச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மரத்துலேயே செதுக்குன நரி, மானு, ஆந்தை இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே செதுக்கி வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க அடுத்த டெக்கார் என்னென்ன இருக்குதுன்னு அப்படியே போய் பார்க்கலாம். அங்கங்கே ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு ஒரு தீம் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. பகலில் ஒரு தீம் இருக்கிற மாதிரி, நைட்டில் ஒரு தீம் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஸ்னோமேன் தீம் மாதிரிலாம் செட் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல இந்த தூணை வந்து நாலு பகுதியாக பிரித்து ஒரு இடத்துல வந்து அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி, ஒரு இடத்துல சீ அனிமல்ஸ் ஆக்டோபஸ் எல்லாம் மேலே அழகாக தொங்க விட்டுருந்தாங்க. அந்த மாதிரி நாலாக பிரித்து நாலு டெக்கார் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த இடத்துக்கு. கிறிஸ்மஸ் தாத்தாலாம் வந்து ஒரு சைடு இருக்கிற மாதிரி. அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம் அப்படின்னா புத்தர் சிலையெல்லாம் கூட இருந்துச்சுங்க. அதை வந்து இங்கே பார்த்தேன் நான் ஃபஸ்ட் டைமு. நல்ல பெரிய பெரிய புத்தர் சிலை, கிட்டத்தட்ட அறுபது யூரோ அந்த மாதிரி வந்தது. ஆறாயிரரூபா வந்தது இந்த ஒரு சிலை வந்து. பெருசு வந்து ஒன்பதாயிரரூபா கிட்ட வந்தது. ஆனால் பரவாயில்லைங்க, பார்க்குறக்கு வந்து சூப்பராக இருந்தது. இங்கே வந்து அது ஒர்த்து தான் சொல்லலாம்.
இ குட்டியா இருந்துச்சா?
அப்படியே தூண்லாம் லைனாக டெக்கார் பண்ணியிருந்ததை பார்த்துட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவுத்துக்கு பக்கத்தில் மான் வந்து எவ்வளோ அழகாக அப்படியே லைட்டிங்ஸ்லேயே வச்சு செட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பெருசாகவே இருந்தது பார்க்குறக்கு. அங்கேருந்து அப்படியே ஒரு ட்ராக் ஒன்று போகிற மாதிரி இருந்தது. வாங்க நம்ம அந்த ட்ராக் வழியாக தான் போகணும், அந்த ட்ராக்ல என்ன இருக்குதுன்னு போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்விக் அடம் பிடிச்சிட்டு இருந்தார். சரி ஓகே வாங்க, ட்ராக் தானே, அதில் அந்த பக்கம் என்ன இருக்க போகுது அப்படின்னு போய் பார்த்தா தாங்க நமக்கு சர்ப்ரைஸு. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் என்ன டெக்கரேஷன், இதுக்கு மேலே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் ஃபுல்லாகவே அவ்வளோ அழகழகாக டெக்கார் பண்ணி வச்சுருந்தாங்க. ட்ராக்கை ஃபாலோ பண்ணி வந்தது நமக்கு எவ்வளோ வசதியாக போச்சு பாருங்கள். இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வீட்லேயோ இல்லை கடையிலையோ நம்ம வந்து டெக்கார் பண்ணுறதுக்கு வந்து அதுக்கான செட்டப் அப்படியே டெக்கார் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அதுலேயும் உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிற மாதிரியும் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ட்டு எந்த பொருளை பார்த்தீங்கனாலும் ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க.
அங்கே இருந்ததுலேயே இந்த டெக்கரேஷன் ரொம்ப ஹைலைட்டாக இருந்ததுங்க. அப்படியே வந்து தக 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 தகன்னு மின்ற மாதிரி இருக்குது பாருங்க. எல்லாமே கிளாஸ் யூஸ் பண்ணி அதையும் அதுக்கும் லைட் யூஸ் பண்ணி சூப்பராக டெக்கார் பண்ணியிருந்தாங்க. கிளிட்டர் மாதிரி அந்த மான்லாம் பாருங்கள் எப்படி ஜொலிக்குது அப்படின்ட்டு. அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தா அது என்னடா ஹைலைட்டு, நான் காட்டுறேன்டா ஹைலைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெட் அண்டு க்ரீன் தீம்ங்க. கிரிம்ஸ் கிறிஸ்மஸ் தீம்னா அது நான் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இது அதை விட சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல ஒரு ட்ரெயின் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நம்ம சீட்டில் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து ட்ரெயின் மூவ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அது நம்ம அப்படியே ட்ரெயினில் போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. ரெட் தீம் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஒயிட் தீமு, எல்லாம் ஒயிட் அண்டு லைட் க்ரீன் கலந்த மாதிரி இந்த தீம் நல்லாவே ஷட்டிலாக இருந்த மாதிரி இருந்தது. ஜன்னல் எல்லாமே டெக்கார் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கேயும் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரியும் இங்கே ஒரு சீட் மாதிரி ஆப்ஷன் இருந்தது. அப்படியே நெக்ஸ்ட்டுக்கு போனால் அதுதாங்க ஹைலைட்டே. இவ்வளோ கலர்ஃபுல்லாக நாலு சைடு தூண் ஃபுல்லாக லைட்டிங்ஸு, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் தாத்தாவோட லைட்டிங்ஸு, இதெல்லாம் பார்க்குறக்கு வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்தது. ட்ரெயினில் பேக்ரவுண்டில் பாருங்கள், அப்படியே அந்த பனி துகள் மாதிரி ஓடுற மாதிரி இருந்தது.
ஒவ்வொரு டெக்கரேஷன்லேயுமே குழந்தைங்க தனியாக உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன் இருந்தது வந்து சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி அதுலேருந்து கிளையெல்லாம் வர மாதிரி ஃபுல்லாகவே லைட்டோட ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ, அப்புறம் ஃபுல்லாகவே பால்ஸ் இருக்கிற மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீன்ட்டு வித்தியாச வித்தியாசமாக இருந்தது எல்லாமே. இன்னொன்றுமே ஒரு ஒரு யூனிக்காக இருந்ததுங்க. ஃபைனலாக நம்ம ஆத்விக் தேடிட்டு இருந்த ட்ரெயினையுமே கண்டுபிடிச்சாச்சு. அது ஒரு அட்டையில் செஞ்சு வச்சுருந்தாங்க. மேலே புகையெல்லாம் வர மாதிரி பஞ்சு வச்சு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே போய் விளையாடுற மாதிரியுமே ஆப்ஷன் இருந்தது. உள்ளே ஏறி விளையாண்டுட்டு வந்தாச்சுங்க. இந்த டெக்கரேஷனையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கான டாய் ட்ரெயின் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு கொஞ்சோண்டு இடத்துல ட்ராக்கெல்லாம் செட் பண்ணி அதில் ட்ரெயின் ஓடுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து ரெண்டு யூரோ பே பண்ணணும். ஈவினிங் முடிகிற டைம் போனீங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி நாங்கள் போனோம். யாருமே இல்லாமல் கூட்டமே இல்லாமல் தனியாக ஒரு ஆள் மட்டும் ட்ரெயினில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறார் பாருங்க நம்ம ஆள். அதுக்கு பக்கத்துலேயே இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் மாதிரியுமே இருந்தது. அதுக்கு வந்து ஆக்சுவலாக மூணு யூரோ பே பண்ணணும். லாஸ்ட்டு அப்படிங்கிறனால ஒரு யூரோக்கே நிறைய ரவுண்டு போனோம். லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த ஐஸ் ஸ்கேட்டிங்லாம் செம்ம க்ரௌடுங்க. நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. ஒருத்தருக்கு ஒரு ரவுண்டு விடுறதே பெரிய விஷயமா இருந்தது. இப்போ பாருங்கள், யாருமே இல்லாமல் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். லாஸ்ட் டைமே ஆத்விக் இதில் போகணும்னு கேட்டிருந்தாரு. இந்த டைம் வந்து அவரோட ஆசையும் நிறைவேற்றியாச்சு. பயங்கர ஹாப்பி இதில் போனதில். நம்ம பசங்க தான் சேட்டை பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு சேட்டை குட்டி பாருங்க, குறுக்க முறுக்க ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. இவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு தான் நம்ம ஸ்கேட் பண்ணுற மாதிரி இருந்தது. இவ்வளோதாங்க. அதை முடிச்சதையுமே இந்த பக் பக்கத்தில் மட்டும் ஒரு கிறிஸ்மஸ் டெக்கார் வச்சுருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி.
இதோட இந்த நர்சரியில் பண்ணியிருந்த டெக்கரேஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு பக்கத்துலேயே கொல்லே ஜூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட் ஷாப் இருந்ததுங்க. அங்கே போயிட்டு சும்மா ஃபிஷ் எல்லாம் இருந்தது, அதுக்கு ஃபுட்டு போடுற மாதிரி. அதையும் விசிட் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தோம். போனோடனேயுமே நம்ம ஆளுக சும்மா இல்லாமல் ஃபுட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சாங்க. ஆது நான் போடுறேன் அப்படின்னா ஆதியா நான் தான் போடுவேன்னு எடுத்து போட்டுட்ருக்காங்க பாருங்க. அங்கே எடுத்த கிளிப்பிங்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட ஒன்றாவே ஆட் பண்ணியிருக்கோங்க. வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃபிஷ்ஷெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த கிளிப்பிங்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
போடு.
அங்கே முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா வெளியிலையுமே ஃபிஷ் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இதை லைட் வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு பாருங்கள், அப்படியே ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜ் மாதிரியே இருக்குது. நாங்கள் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது தான் என்னடா ஒரிஜினல் ஃபிஷ் மாதிரியே இல்லையே, அப்படியே டூப்ளிகேட் மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. ஜெர்மனியில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க ஏரியாவுக்கு பக்கத்துலேயும் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். டிசம்பர் வெக்கேஷன் என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye. Thank you for வாட்சிங்.